தற்பொழுது Ajith Kumar நடிப்பில் வெளியாகி வசூலில் சாதனையை படைத்து வரும் திரைப்படம் குட் பேட் அக்லி. இந்த திரைப்படம் மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது. ரசிகர்கள் திரையரங்கில் கொண்டாடும் வீடியோக்கள் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. அஜித் படங்கள் என்றாலே முதல் நாளில் அதிகமாக வசூல் செய்துவிடும். தமிழ் சினிமாவின் ஓபனிங் கிங்காக வலம் வருகிறார். எனவே குட் பேட் அக்லி படம் அவருடைய கெரியரில் பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியாகி முதல் நாளில் எவ்வளவு கோடி வசூல் செய்யும் என்கிற எதிர்பார்ப்பு உருவாகியிருந்தது. குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியான முதல் நாளில் உலகம் முழுவதும் எழுபத்தி ஏழு கோடிகளுக்கு மேல் வசூல் செய்துள்ளதாகவும் இந்தியாவில் மட்டும் ஐம்பத்தி ஒரு கோடிகளுக்கு மேல் வசூல் செய்திருப்பதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. உலகம் முழுவதும் ஐம்பது கோடிகள் வரை வசூல். அதே போல சினிமா வட்டாரத்தில் நெருக்கமாக இருக்கும் சில விமர்சகர்கள் தமிழ் சினிமாவில் குட் பேட் அக்லி வசூலில் புதிய சாதனை படைக்கலாம் எனவும் கூறி வருகிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டே நாட்களில் இருநூறு கோடி வசூலை அள்ளி இதனால் அஜித் ரசிகர்கள் சம கொண்டாட்டத்தில் உள்ளனர். அஜித் திரைப்பயணத்தில் அதிக வசூலை குவித்த படமாக இந்த திரைப்படம் இடம் பிடிக்க அதிக வாய்ப்புள்ளது. இந்த வருடத்தில் முதல் ஐநூறு கோடி வசூலை குட் பேட் அக்லி அள்ளும் என பலரும் கூறி வருகின்றனர். இந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.